ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சூப்பராக மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கு நல்ல ரெமெடி ஒன்று எப்படி பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம ஒரு லவங்கம் வந்து ஒரு 20-25 போல் லவங்கம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி இலை ஒரு 3-4 இலை போல் எடுத்துக்கலாம். நல்லா அடுப்பு மேலே ஒரு இரும்பு தவா வச்சுக்கோங்க. இரும்பு தவா இல்லைன்னா இரும்பில் ஏதாவது சின்ன கிண்ணம் போல் இல்லை பாத்திரம் போல் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அதையே யூஸ் பண்ணலாம். அதை அடுப்பு மேலே வச்சு அதில் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக போட்டோம்னா வறுக்கிறதுக்கு கொஞ்சம் அது வறுபடுறதுக்கு டைம் ஆகும். அதனால் இதை நான் வெளியே எடுத்து கையில் வந்து நல்லா கிழிச்சிட்டு இதில் போட்டுக்கிறேன். இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நம்ம இதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இது ஈஸியாக வந்து வறுபட ஆரம்பிச்சிரும். இது லவங்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏறி அந்த கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஃபுல்லாக வந்து நமக்கு கருப்பு கலரில் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம இதை வறுக்கணும். பாருங்கள், இலை வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சு நம்ம திருப்பி போட்டு வறுக்கும் போது அதை வந்து நம்ம அழுத்தி பிடிச்சாதான் அது வந்து நல்லா வறுபடும். அப்போ நம்ம அந்த மாதிரி செய்யும்போது லேட் ஆகும். அதனால் நம்ம இதை அப்படியே வந்து கையில் வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதில் சேர்த்துட்டோம்னா நமக்கு லவங்கத்தோடு சேர்த்து அதுவும் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி போட்டு வறுத்தோம்னா இப்போ இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நம்ம இலை வந்து இப்போ நம்ம கையில் கிழிச்சும் போது கிழியுது இல்லைங்களா, நம்ம அதை வறுத்த அப்புறமா பார்த்திங்கன்னா கையில் நொறுக்கணும்னா நொறுங்கி வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த இரும்பு தவா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஏன்னா இது வந்து தோசை ரொம்ப சூப்பராக வரும். அதனால் நான் இதில் ரெமெடி எல்லாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதில்ல. எப்பயாவது ஒரு சில டைமில் மெயினான ரெமெடி வந்து செய்யும்போது மட்டும் யூஸ் பண்ணுவேன். இந்த தவா வந்து ரொம்ப பழைய தவா, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சின்ன பொண்ணாக இருக்கும் போதே எங்கள் வீட்டில் வந்து அம்மா வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தவா வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவேன். நல்லா தோசை வரதுனால மோஸ்ட்லி அதை அப்படியே வச்சு வச்சு பத்திரமா பார்த்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ சென்னை போயிட்டு வரத்துக்குள்ளே ஒடிசாவில் வச்சுட்டு போயிருந்தேன். கொஞ்சம் மழை வந்து டேமேஜ் ஆன மாதிரி இருந்தது, அதனால் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ ஒரு உருளைக்கிழங்கை சுத்தமாக கழுவி தோலை வந்து சீவிட்டு கட் பண்ணி அதை கழுவுன தண்ணி, அதாவது ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு தோலை சீவிடணும், அதை கழுவக்கூடாது. கட் பண்ணி ஒரு கப் தண்ணியில் அதை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்து உருளைக்கிழங்கு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை அடுப்பு மேலே வச்சு அதில் ஒரு பாதி வெத்தலை, ஒரு 2 பிரியாணி இலை, இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு கப் அளவுக்கு தான் அந்த உருளைக்கிழங்கோட அந்த தண்ணி இருக்குது. நம்ம இன்னொரு கப்பு இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் சின்ன உருளைக்கிழங்கை வந்து துருவிட்டு டேரெக்டாக இதில் சேர்த்தும் எடுத்துக்கலாம். நான் வந்து சமைக்கிறதுக்காக உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருந்ததுனால அதை அந்த தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு அதுக்கப்புறமா வெளியே எடுத்துட்டேன். பிரியாணி இலை ப்ளஸ் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு கப் தண்ணி ஊற்றி இப்போ இதை நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு பழைய பாத்திரத்தில் இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் வந்து நீங்கள் இப்போ ரெகுலராக தினமும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தினமும் அந்த பாத்திரத்தை அப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ரெமடியெல்லாம் நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணிட்டீங்கன்னா 1 வீக் வரைக்கும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை சேஞ்ச் பண்ண வேண்டிய கிடையாது. அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு சூடு பண்ணுங்கள், அப்படியே வந்து அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அதனால் இந்த பொருட்கள் எல்லாம் அந்த தண்ணியிலேயே இருக்கட்டும், அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இன்னொரு மெத்தட்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தை வந்து பாட்டிலில் தண்ணியை இதை அப்படியே ஊற்றி வச்சுட்டு கூட எப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து சூடு பண்ணி அதுக்கப்புறம் அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்கள்கிட்ட பழைய பாத்திரம் எதுவும் இல்லை, பாத்திரம் வந்து புதுசாக தான் இருக்குன்னா நீங்கள் சூடு பண்ணி அதை பண்ணி என்னென்னா நம்ம தினமும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், இலை வந்து நல்லா இப்படியே உடையிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது ரொம்ப சூடாக இருக்குது. லவங்கம் பார்த்திங்கன்னா அந்த கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ இதை எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து இடிக்கிற அந்த இதில் வந்து வச்சு இடிச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் இடிக்கிறதுக்கு அந்த பொருள் இருந்தால் இடிச்சுக்கலாம். இல்லை அம்மியில் உரலில் வந்து வச்சுட்டு நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். இல்லைனா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இது கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் இடம் பத்தாது. அதனால் நான் இதை அப்படியே வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு வேளை உங்கள்கிட்ட கொஞ்சமாக வச்ச பொருட்கள்லாம் அரைக்கிற மாதிரி மிக்சி இந்த குட்டி குட்டியாக இப்போல்லாம் நிறைய சேல்ஸ் ஆகுது. அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். நான் வந்து அதை வச்சில்ல, ஏன்னா எனக்கு மோஸ்ட்லி அது யூஸ் ஆகாது. அதனால் நான் வாங்குறதில்ல. அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இதை அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே தண்ணி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. பொங்கி வந்த அப்புறமா மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கணும். இதை வந்து அளவு பாதி ஆகணும்னு கிடையாது. ஜஸ்ட்டு நமக்கு 5 நிமிஷம் அதை கொதிக்க வச்சா போதும். அதில் இருக்க எக்ஸ்ட்ராட்லாம் நமக்கு ஃபுல்லாக இந்த தண்ணியில் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நான் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு தான் சூடு பண்ணேன். சூடான அப்புறமா தான் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் மெதுவாக வந்து அதை சூடு பண்ணேன். இப்போ இதை அப்படியே நல்லா கொதிச்சு கொதிச்சு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி இந்த தண்ணி இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சிடலாம். யூஸ் பண்ணும்போது தான் எப்படி யூஸ் பண்ணணுன்றது தாங்க மெயின். மற்றபடி இதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அளவெல்லாம் நமக்கு வந்து இவ்வளோ தான் போடணும் அவ்வளோதான் போடணும் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து நீங்கள் அதிகமாக இருந்தால் 2 வாரம் கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெட்டு போயிடுமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ இதை நான் இதில் மாதிரி வச்சு இந்த மசாலா இடிக்கிறதுல இடிச்சுப்பேன். மோஸ்ட்லி நான் கொஞ்சமாக இருக்க இன்க்ரீடியண்ட்டை இதில் வச்சு தான் இடிப்பேன். அதனால தான் நான் குட்டியாக அந்த மிக்சி ஜார்லாம் வந்து ட்ரை பண்ணல. வீட்டில் மிக்சி இருக்குது, ஆனால் அந்த ஜார் வந்து நம்ம சின்ன ஜார் இருக்குது இல்லைங்களா, அதை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா இடித்த அப்புறமா இவ்வளோ இடித்தா போதுமானது தான். இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு எடுத்துக்கிறேன். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி பாத்திரத்தை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஏதாவது ரெமெடி செய்யும்போது இந்த மாதிரி குட்டியான பொருளாக இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும் சூடு பண்ணுறதுக்கும் சரி. அதோட நமக்கு அப்ளை பண்ணும்போதும் நமக்கு கரெக்டாக அந்த வந்து தொட்டு அப்ளை பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இதுவே பெரிய பாத்திரமாக இருந்தால் என்ன ஆகும், நமக்கு கொஞ்சமாக இருக்கும், அதை தொட்டு தொட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குட்டி குட்டியாக இருந்த இந்த மாதிரி கிண்ணமாக இருந்தால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், இது மூணுத்தில் எந்த எண்ணெய் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அந்த தண்ணியில் காலுக்கு வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் ஒத்தடம் கொடுங்க. ஒத்தடம் கொடுத்து அதுக்கப்புறமா இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு நல்லா சேஞ்சஸ் தெரியும். ரெகுலராக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய் வந்து காலியான அப்புறம் நீங்கள் அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி தான் சூடு பண்ணணும். டேரெக்டாக அடுப்பு மேலே வச்சு சூடு பண்ணாதீங்க. இந்த எண்ணெயை இந்த மாதிரி டபுள் ப்ராசஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணணும். இப்போ கீழே இருக்க தண்ணியை நீங்கள் சூடு பண்ணுவீங்க இல்லைங்களா, ஒத்தடம் கொடுக்க, அப்போ வந்து அதை எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்குள்ளே இதை வச்சு ஒரு இந்த மாதிரி இந்த தண்ணி கொதிக்கும் போது அதுக்குள்ளே நம்ம இதையும் வச்சிட்டோம்னா அது சூடாயிரும். ரெண்டும் நமக்கு ஒரே நேரத்தில் சூடாயிடும். இதில் மசாஜ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒத்தடம், அதுக்கப்புறம் மசாஜ். ரெகுலராக யூஸ் பண்ணலாம். எவ்வளோ நாளைக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.